வணக்கம் சொந்தங்களே இன்னைக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நியூஹோலன் முப்பத்தாறு முப்பது டிராக்டர் செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்கு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு எண்பது கண்டிஷன்ல இருக்கு ஓடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்குது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குதுங்க இந்த வண்டிக்கு புக்கு இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஐந்து கலப்பை ஒன்பது கலப்பை ஒரு யூனிட் ட்ரெய்லர் இருக்குங்க சிங்கிள் வீல் ட்ரெய்லர் தான் இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் தாங்க இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்கு நீங்க என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனல்ல சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் தாங்க இருக்குது இந்த டிராக்டர் செட்டுக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா எட்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க உங்கள் நண்பர்கள் யாராவது நியூஹோலன் முப்பத்தாறு முப்பது டிராக்டர் செட்டோடு கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்